தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குலத்தினர் எம்பி ஆகும் வாய்ப்பு பறிப்பு, 8 தொகுதிகள் நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசானது மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்யப்போவதாக கூறியுள்ளது. ஆனால் பாஜக இதை மறுத்துள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது சம்பந்தமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து கட்சிகளும் இதற்கு ஆதரவாக உள்ளன. பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் இந்த முதலமைச்சரின் நடவடிக்கைக்கு ஆதரவாக உள்ளன. இதுபோக திமுக இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சி முதலமைச்சர்களை எல்லாம் சந்தித்து ஒன்று திரட்டி வருகிறது. தொகுதி மறுசீரமைப்பு செய்யக்கூடாது, தமிழகத்துக்குரிய எம்பிக்களின் எண்ணிக்கை குறைக்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் உள்ள 39 பாராளுமன்ற தொகுதியில் 8 பாராளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்பட உள்ளதாகவும் 31 உறுப்பினர்கள் தான் இனிமேல் இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அந்த 8 தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்று ஒரு கணிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது யூகம்தான், இந்தந்த தொகுதி நீக்கப்படும் என்ற ஒரு யூகத்தின் அடிப்படையில் அனைவரும் பேசிக்கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பேச்சை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் மக்களவை உறுப்பினர்களாக உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற 2 தொகுதிகளான நாகப்பட்டினம், தென்காசி இந்த 2 தொகுதிகள் நீக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டில் மொத்தம் 7 பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் 2 தொகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமான மக்கள் தொகை உள்ளவர்கள். அந்த நாகப்பட்டினம் மற்றும் தென்காசி இந்த 2 பாராளுமன்ற தொகுதிகளிலும் தேவேந்திரகுல வேளாளர்கள் பெரும்பான்மையாக உள்ளார்கள். ஆக இந்த நாகப்பட்டினம், தென்காசி இந்த 2 தொகுதிகள் நீக்கப்படும் என்று கூறுகின்றனர். இந்த 2 தொகுதிகளும் நீக்கப்பட்டால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எம்பி ஆகிற கனவு அம்போன்னு போயிடும். அவங்க கனவுல மண் விழுந்துரும், எம்பி ஆக முடியாது. தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமாக இருக்கிற ரெண்டே ரெண்டு தொகுதி நாகப்பட்டினம் மற்றும் தென்காசி, இந்த 2 ரிசர்வ் தொகுதி தான். இந்த 2 ரிசர்வ் தொகுதிகளும் நீக்கப்படும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்படி நீக்கப்பட்டால் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, பின்னடைவு. இதை தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த பிரச்சனையை ஒரு சீரியஸான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு களத்தில் இறங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பில் இந்த தென்காசி, நாகப்பட்டினம் இரண்டு தொகுதிகளும் நீக்கப்படக்கூடாது. இரண்டு தொகுதிகளும் அதே நிலை தொடர வேண்டும். ரிசர்வ் தொகுதி, தனி தொகுதி என்ற நிலை தொடர வேண்டும். இந்த தொகுதி நீக்கப்பட்டால் தேவேந்திர குல வேளாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக முடியாது என்பது மட்டும் உறுதி. ஆகவே தொகுதி மறுசீரமைப்பு செய்யக்கூடாது. அப்படி மறுசீரமைப்பு செய்தால் இந்த நாகப்பட்டினம், தென்காசி ஆகிய தொகுதிகளை நீக்கக்கூடாது என்ற கோரிக்கையை நாம் வைப்போம்.